Chennai Marina கடற்கரைக்கு நீலக்கொடி சான்றிதழ் வாங்குவதற்கான பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. இது குறித்து எமது செய்தியாளர் மணிகண்டன் வரும் தகவல்களை பார்க்கலாம்.
சென்னையின் முக்கிய சுற்றுலா தலங்களின் ஒன்றாகவும் சென்னையின் அடையாளங்கள் ஒன்றாகவும் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை சர்வதேச சான்றிதழை பெற இருக்கிறது. முக்கியமாக கடற்கரை திடக்கழிவு மேலாண்மை, கடற்கரையோட தூய்மை, கடற்கரைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய பாதுகாப்பு ஆகிய பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் டென்மார்க்கை சேர்ந்த சுற்றுச்சூழலுக்கான அமைப்பு அறக்கட்டளை இந்த நீலக்கொடி சான்றிதழை வழங்குகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில கோவளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதிக்கு மட்டுமே இந்த நீலக்கொடி சான்றிதழ் அமைப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசின் மிக முக்கிய முன்னெடுப்பாக கடற்கரை மேம்பாட்டு திட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட கடற்கரைகளை சுமார் இருபது கோடி செலவீட்டில் இந்த நீலக்கொடி சான்றிதழ் வழங்கும் வாங்கும் பணிகள் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாகத்தான் முதல் பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையில சுமார் ஐந்து புள்ளி ஆறு கோடி மதிப்பீட்டில் இந்த நீலக்கொடி கடற்கரை தயார் செய்யும் பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. மே மாத இறுதிக்குள்ளாக பணிகள் நடைபெற்று முடியும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஜூன் மாத இறுதியில இந்த பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாக பணிகள் முடிந்து அந்த சான்றிதழ் பெறப்பட்டு பொதுமக்கள் வருகைக்காகவும் அதே போல பொதுமக்கள் பயன்பாட்டிற்காகவும் இது திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீலக்கொடி கடற்கரையில மக்களை கவரும் வண்ணத்துல பல்வேறு விஷயங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மரத்தின் பாகங்களால் ஆன இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு பகுதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எக்கோ ஃப்ரெண்ட்லி சஸ்டைனபிலிட்டி என்பதை நோக்கமாக கொண்டு மூங்கிலால் ஆன சாய்தள இருக்கைகள், மாலை மங்கும் நேரத்தில் சூரியன் மறையும் நேரத்தில் கடற்கரையை பார்த்தவாறு அமர்வதற்கான இருக்கைகள், குடைகள், அதே போல சைக்கிள்ல செல்வதற்கான தடங்கள், மாற்றுத்திறனாளிகள் இந்த கடற்கரையை அக்சஸ் செய்வதற்கான சைக்கிள் வடங்கள், அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் உள்ளே வருவதற்கான நடைபாதை என முழுவதுமாக அனைவரும் அக்சஸ் செய்யும் விதமான இந்த நீலக்கொடி கடற்கரை என்பதற்கான இறுதிக்கட்ட பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த மெரினாவை பொறுத்தவரையில ஐந்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் செலவீட்டில் இந்த பணிகள் நடந்து வருகிறது. விரைவில் இந்த சான்றிதழ் ப்ளூ பிளாக் பீச் என்பதற்கான அந்த ப்ளூ பிளாக் சர்டிபிகேட் கிடைத்ததற்கு பிறகாக சென்னையுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை சர்வதேச தரம் பெற்ற ஒரு சான்றிதழ் பெற்ற ஒரு கடற்கரையாக மாறும். இந்த கடற்கரையை பொறுத்தவரையில சென்னையுடைய மாநகராட்சி நீச்சல் குளம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஐம்பது ஏக்கர் அளவு முழுமையாக இந்த நீலக்கொடி கடற்கரைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல கடைகள் அமைப்பதற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. முற்றிலுமாக கடற்கரையை ரசிக்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அமைதியான ஒரு முற்றிலுமான ஒரு மாறுபட்ட அனுபவத்தை தரும் வகையில தான் இந்த நீலக்கொடி கொடி கடற்கரை திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான அனைத்து பணிகளையுமே சென்னை மாநகராட்சி முன்னெடுத்து செய்து முடித்திருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.